அத்தை.
ஏம்மா?
என்னாச்சு, வேலையெல்லாம் ஆயிட்டா காலை சாப்பாடுக்கு?
வேலையெல்லாம் காலை டிஃபன் முடிச்சிட்டேன். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டில்ல?
வந்தாச்சு.
எந்தெந்த கோயிலுக்கு போனேன்?
ஐயனார் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
நம்ம வாசல்ல உள்ள ஐயனார் கோயிலுக்கு விளக்கு போட்டுட்டு.
ஆமாம், முருகன் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன்.
முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வந்து என்னது?
பங்குனி உத்திரம்.
பங்குனி உத்திரம் இன்னைக்கு. அதனால இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன், ஒரு குட்டி ஃபங்க்ஷன் ஒன்று. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இன்னைக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோமா, ரூப்பு போடுறோங்க. அதனால எங்கள் சொந்தக்காரங்களுக்கு, கையில் அம்மா அப்பாவுக்கு, எங்கள் அக்காவுக்கு, என் தங்கச்சிக்கு சொல்லியிருக்கோம். எல்லாரும் வந்திருக்காங்க. அப்புறம் ரூப்பு போடவும் ஆளுகள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ காலை டிஃபன் செஞ்சுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ளவங்க இப்போ நாலு பேருமே, நாலு குடும்பத்துலையுமே கவுச்சி யாரும் சாப்பிட மாட்டாங்க. ரூப்பு போடுறவங்களுக்கு ஒண்டியும் கவுச்சி சாப்பாடு சொல்லியாச்சு, ஹோட்டலில் சொல்லிட்டேன். நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு மத்தியானம் சைவ சாப்பாடு. இப்போ வந்து காலை டிஃபன் செஞ்சுருக்கேன். வாங்க, என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்துடலாம். கையில் கோயிலுக்கு போயிட்டு காலையில் எழுந்துச்சி 5 மணிக்கு எழுப்பி விட்டேன். அது எழுந்துச்சி வீடு வாசல்லாம் கூட்டி தள்ளிட்டு, பாத்திரம்லாம் விளக்கிட்டு, இங்கே நம்ம வாசல்லையே ஐயனார் கோயில் இருக்குது, அங்கே போய் விளக்கு போட்டுட்டு, மன்னார்குடியில் இருக்குது முருகன் கோயில், அங்கேயும் போயிட்டு வந்துடுச்சு. வாங்க, கையில் வரத்துக்குள்ளேயே நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மிளகு பொங்கல்மா, இது தேங்காய் சட்னி, அப்புறம் இட்லி சாம்பார்.
சாம்பார்.
அப்புறம் இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இட்லி ஊற்ற பார்க்குறேன். இட்லி ஊற்றுனேன்னா சரியாக போயிட்டு காலை டிஃபனை கொடுத்துட்டு அப்புறமா நம்ம அவங்க காங்கிரீட் பாட்டுக்கு அவங்க வேலை ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம மத்தியானத்துக்கு சமைச்சிக்கலாம்.
அதுவும் எல்லாம் அரிஞ்சாச்சு.
அதுக்கும் எல்லாமே அம்மா அரிஞ்சு வச்சுட்டாங்க. எல்லாம் அம்மா அரிஞ்சு வச்சுட்டாங்க. அம்மா வாசல் சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க. அதை இங்கே காமிச்சிட்டு வா. கோலமே போடவே முடியறது இல்லைங்க கோலம்.
அது வேண்டாம், இங்கே தான்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு இங்கே குட்டி கோலமாக சூப்பராக, அதுவும் நல்லா கோலம் போடும். ஒரு கோலம் போட்டுருக்க பாருங்க. இப்போ வாங்க, வேலையை ஆரம்பிச்சிருவோம், மத்தியானம் வேலையை. அப்புறம் வந்து இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க. அப்புறம் வந்து எங்கள் அக்காவுக்கு அம்மா வந்ததுமே அக்காவுக்கு சொல்லிட்டேன்னா, அக்காவும் அத்தானும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அம்மா வந்து இப்போ வந்ததுமே கேட்டாங்க, அம்மா அக்காவுக்கு சொல்லலையாம்மான்னாங்க. அவங்க வந்தோடனே கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்லலைம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். அதுலேயே ஒரு மாதிரி டல்லாகி உட்காந்துருக்காங்க. இப்போ வீடியோவில் பேச சொன்னா கூட நல்லா பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு சொல்லலை. அதனால் இப்போ அவங்க வந்தோடனே தான் அவங்க ஃப்ரீயாகுவாங்க. அவங்கள போய் பார்ப்போம் வாங்க அம்மாவை. கையில் கோயிலுக்கெல்லாம் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துருமான்னு சொன்னேன். அது எங்கள் அம்மா என்னன்னா, அதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சு கிளிச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு துண்ணூறு எடுத்துட்டு வந்தாங்க. கையில் கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வர்றாப்புல. இப்போ துண்ணூறு வாங்கி வச்சுருந்தானா, வந்தோடனே பூசிக்கலான்னு. நானும் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேங்க.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா கையில?
வந்துட்டேன் மாச்சி, துண்ணூறு வச்சு.
சரிடா, வாடா. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ.
வந்து கேட்டேன், நீ முருகன் கோயிலுக்கு போயிருக்கேன் அப்படின்ட்டு.
ஆமா, காலாதர போயிட்டேன்.
அமோகமாக நல்லா இருக்கணுமா, சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும். அந்த முருகன் தான் துணை இருக்கணும். இந்தாம்மா.
அப்புறம் வந்து நேற்றே சொல்லிட்டேன், இன்னைக்கு காலையில் 6 மணிக்கெல்லாம் அங்கே மேலே இது போடுறாங்க, காங்கிரீட் போடுறாங்கம்மான்னு. அது நேற்றெல்லாம் சொல்லலை, அக்காவுக்கு சொல்லுன்னு. இப்போ வந்து குந்திக்கிட்டு வந்து நுழைஞ்சதுமே அம்மா பெரிய அக்காவுக்கு சொல்லிருக்கியாடா அப்படின்னு கேட்டாங்க. இல்லையம்மா நேற்றே சொல்லலை, நீங்கள் இதுக்கெல்லாம் எதுக்குன்னு சொல்லலம்மா, அதான் இப்போ சீக்கிரமாக குடி போயிடுவாங்க, அதுக்கு சொல்லிக்கலான்னு விட்டுட்டம்மா அப்படின்னு சொன்னேன். அதனால வந்துட்டு இருந்து இப்போ ஆள் டல்லாக இருக்காங்க. நேற்றே சொல்லியிருக்கணும்ல, என்கிட்ட அக்காவுக்கு ஒரு வார்த்தை சொல்லிடுன்னு சொல்லவே இல்லைங்க.
ஏன் என்ன கேட்கணும்ல? என்ன கேட்கல? நானும் சொல்லலை.
ஆமா, அதுவும் கரெக்டு தானே.
என்ன கேட்கல?
இப்போ வந்து பெரிய பொண்ணு வரலையா, அதனால டல்லாக இருக்காங்கங்க.
நானும் சொல்லலை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு எல்லா பொண்ணும் சமம்.
சொல்லலன்னு உனக்கு வருத்தம் இல்லைல்ல?
உள்ள வரணும் வருத்தம் இல்லை, அதுக்கும் ஜோலி நிறையா இருக்கும். குடி போக சொல்லிக்கிட்டா போகிறோம்.
சரி.
வாங்க எல்லாரும், இன்னைக்கு மேலே சரி இது ஸ்லாப்பு போடுறாங்க, அதை பார்ப்போம் வாங்க.
வாங்க இன்னைக்கு எல்லாரும் பார்க்கலாம். இன்னைக்கு இவ்வளவு தாங்க நம்மளுக்கு வேலை. அப்புறம் இன்னைக்கு வத்தல் வடகம் இதெல்லாம் போல மழைன்னா விடவே மாட்டேங்குதுங்க. 10 நாளாக அது மழை பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்குது. அதனால அந்த வேலையை வத்தல் வடகம் வேலையை எல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு காங்கிரீட் இதை போட்டு முடிச்சுட்டு தான் இப்போ நாளையிலேருந்து ஏதாவது வெயில் அடித்தால் வத்தல் வடகம்லாம் போடணும். இப்போ போய் எல்லாரும் காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு
ஆமாம், இப்போ தான் காலம் தலைகீழ போயிட்டு, அதனால காலம் மாறுது மாறுதுன்னாங்களா, மாறி போயிட்டுங்க. ஐப்பசி தையாவும் தை மாதம் ஐப்பசியாகவும் மாறிட்டு என் பேர பிள்ளைய மாத்திரம் மாறாமல் எல்லாரும் நல்லா இருங்க, அமோகமாக இருங்க.
அடுத்து சுபா கொஞ்சோண்டு வத்தல் புழிஞ்சிட்டு வர்றேன்னு சொன்னிச்சு.
ஆமாம் ஆமாம், லேட்டாக தான் வரும் கொஞ்சம்.
ஆமாம், தங்கச்சி புருஷன் வந்தாங்க, வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா வரல, ஆளுவெல்லாம் வந்தோடனே வரேன்ட்டு போயிட்டாங்க.
ம்,
தங்கச்சிக்கு சொல்லியிருக்கேன், அதுவும் இப்போ வத்தல் புழிஞ்சிட்டு வரும், வந்தோடனே பார்ப்போம்.
எல்லாம் இந்த ஆள் வர விட்டு வர சொல்லிட்டு வரும்.
சரி,
சரி வாங்க மச்சி.
ம், சரிம்மா, போருமா.
இப்போ காலை டிஃபன்லாம் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிருச்சு. இப்போ மத்தியான சமையலுக்கு போக போகிறோம். அதுக்குள்ளே இப்போ பூஜை போடுறதுக்கு எல்லா ஜாமானுமே எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.